Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கான டாபிக் வந்துட்டு உங்களை பற்றி பின்னாடி என்ன பேசுகிறாங்க, what is a gossip, recent time என்ன காசிப் போயிட்டு இருக்கு பார்ப்போம். மூணு பைல் வச்சுருக்கேன். பைல் நம்பர் 1 இந்த stone, mango colour stone. Pile number 2 இந்த குட்டி mini tree. Pile number 3 இந்த செல்ஃப், இந்த ஒரு பாம் ஸ்டோன். ஓகே, ஸோ மூணு பைல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஸோ என்ன ஒரு காசிப் போயிட்டு இருக்கு. ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number 1, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So what is a gossip? Okay, I'll take this. Okay, see, எனக்கு வந்து இதை போய் ஒரு இந்த கார்டை போய் ஒரு ஒரு ஆன்சர் கிடைச்சது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சி பீப்புள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க வெரி ஜெல்லஸ் அண்ட் காப்பி பண்ற நேச்சர் மாதிரி இருக்கு. சி அவங்களுக்கு ஆக்சுவலி பைல் நம்பர் 1 வந்துட்டு ரொம்ப ஒரு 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 குட் லுக்கிங்கா இருப்பீங்க, ஒரு ஒரு சார்மிங் எனர்ஜி இருக்கலாம். அதாவது ஒரு இடத்துக்கு போறீங்க எதுனாலுமே டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா பண்ணுவீங்க, ரொம்ப செலக்டிவா இருப்பீங்க, கரெக்டா இருக்கணும், அப்படின்னு நினைப்பீங்க. அண்ட் உங்களோட செல்ஃப் லுக் அழகாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அண்ட் நிறைய பீப்புள், அண்ட் நிறையன்னு கூட சொல்ல முடியாது, ஒன் ஆர் டூ வெரி க்ளோஸாக இருக்கவங்க காப்பி பண்ணுறாங்க அண்ட் கமெண்ட் பண்ணுறாங்க. எஸ், கரண்ட்லி வந்துட்டு ஒரு பக்கம் கமெண்ட் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணிட்டு காப்பியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு சோஷியல் மீடியா யூஸராக இருந்தீங்க அப்படின்னா, எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணுற நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க. யாரோ ஒருத்தரோட ஜட்ஜ்மெண்ட்ல கரண்ட்லி நீங்கள் இருக்கீங்க. ஸோ ரொம்ப வந்துட்டு டூ மச்சாக உங்களை பற்றி ஒரு பொறாமையாக பேசுகிற மாதிரியும் இருக்கு. அண்ட் ஆல்சோ நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியஸ்டாக இருக்கீங்க அந்த மாதிரியும் நினச்சிட்டு பொறாமப்படுற மாதிரி இருக்கு. சம்வேர் ஒரு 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 ஹெட் வெயிட்டோட இருக்கீங்க, அந்த திமிரோட இருக்கீங்க அந்த மாதிரியும் வந்து நினைக்கிறாங்க. ஸோ வந்து கற்பனைகள் பயங்கரமா போயிட்டு இருக்கு உங்களை சுத்தி அந்த காசிப் இதுல. ஒரு பக்கம் வந்துட்டு எஸ், அந்த குட் லுக்கிங் அண்ட் ஆல்சோ நீங்க டிஃப்ரெண்டா வந்து இருக்கிறத ரசிக்கிறாங்க. பட் ஈக்குவலி பொறாமைகளும் வந்து வருது. மேபி உங்களை ஒரு காம்படிட்டரா அந்த நபர் பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களோட நீங்க பெட்டரா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரியான எனர்ஜி காமிக்குது. ஸோ சம் காசிப் வந்துட்டு அப்படிதான் வந்து இப்போ போயிட்டு இருக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல. உங்களை பத்தி வந்துட்டு மோஸ்ட்லி உங்களோட லுக்ஸ், உங்களோட ட்ரெஸ்ஸஸ் அண்ட் நீங்க உங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட கரண்ட் அப்டேட்ஸ், இது சம்பந்தமான காசிப்ஸ் அதிகமா போயிட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சரி, சம் ஆரா, உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒரு ஆரா is அதாவது சைலண்டா அமைதியா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு அவங்கள கம்பேர் பண்றப்போ you get பெட்டரா இருக்க மாதிரி இருக்கும் உங்க லைஃப்ல. அதை பத்தியும் பேசி பொறாமப்படுற மாதிரி இருக்கு. சரி, இந்த நபர் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டென்ட்டை நீங்களே எடுத்து கொடுக்குறீங்களோ, ஏதோ த்ரூ சோஷியல் மீடியா இல்ல ஒரு இன்டர்மீடியட் மூலியமாக, நடுவுல யாரோ ஒருத்தவங்க மூலியமாக அவங்க உங்களை பத்தி பேசுறதுக்கு நீங்களே கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வேலையை நீங்க பண்றீங்க. ஸோ அதனால அவங்களோட காசிப் அண்ட் அவங்களோட உங்களுக்கு பின்னாடி வந்துட்டு பேசுறாங்க கண்டிப்பாக. I think இது வந்து ஸ்டாப் ஆகுற மாதிரி தெரியல, இது இன்னும் கண்டினியூ ஆகுற மாதிரி தான் இருக்கு. ஸ்டாப் ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இது இன்னும் கண்டினியூ ஆகுற மாதிரி தான் இருக்கு. And see, you got this devil energy. So இந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா வெரி க்ளோஸ் டு you.
அண்ட் அவங்க இன்டென்ஷன், அவங்க எனர்ஜி is very டைரக்டாக இருக்கும். வெரி டைரக்ட் அப்படின்னா உங்களெல்லாம் சீக்கிரட்டாலாம் கவனிக்க மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ் டு ஃபேஸே வந்துட்டு உத்து பார்த்து கவனிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டூ மச் எனர்ஜி எடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. மேபி இது சொன்னா கூட உங்களுக்கே தெரிய வர வாய்ப்பு இருக்கு, எஸ் இவங்க தான் அவங்க அப்படின்னு. அண்ட் that person வந்து வெரி காம்படிட்டிவா நினைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, அந்த பர்சனுக்கு ஆக்சுவலி ரியல் டேலண்ட் இல்லைன்னா கூட உங்ககிட்ட இருந்து அந்த டேலண்ட்டை எடுத்துக்கணும், உங்களை காப்பி பண்ணி அவங்க வந்து கொஞ்சம் தன்னை ஒரு ஒரு பெரிய ஆளா காமிச்சுக்கணும்னு ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. எவ்ரி சான்ஸ் அவங்க மற்றவங்களை காப்பி அடிக்கிறாங்களோ இல்லையோ, உங்களை தான் கம்ப்ளீட்லி இருக்க மாதிரி இருக்கு. I think நீங்க உங்களை கவனிக்கிறதை விட அந்த நபர் உங்களை டூ மச்சா கவனிக்கிறாங்க. That why அதனாலதான் அந்த நபரால வந்துட்டு உங்களை பத்தின அதிக ஒரு காசிப்பை வந்து பண்ணிட்டு இருக்க முடியுது. ரீசன்ட் டைம்ஸ்ல மோஸ்ட்லி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காசிப் போயிட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அண்ட் அது தொடருமா அப்படின்னா எஸ், இன்னும் 2026ல வந்து நீங்க இன்னும் நிறைய கண்டென்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. நான் தான் சொல்லிட்டேன்ல, அது அவங்க பேசுறதுக்கான கான்டென்ட்டை நீங்க தான் கொடுக்குறீங்க. அது இன்னும் 2026ல இன்னும் தான் கொடுக்க போறீங்க. ஸோ ஒரு சில பேர் வேணும்னே கூட பண்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கு. பேசுங்க அப்படின்னு கொஞ்சம் வேணும்னே பண்ற மாதிரியான ஒரு பிளேஃபுல் எனர்ஜியும் காமிக்குது. பட் the gossip mostly இதுவா இருக்க வாய்ப்புகள் அதிகம். Okay, so that's all for pile number 1. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ என்ன ஒரு காசிப், ஸோ என்ன ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை பத்தி பின்னாடி பேசுறாங்க.
ஓகே, ஸோ pile number 2 வந்துட்டு சி மோஸ்ட்லி உங்களோட காசிப் உங்களோட ஓவரால் லைஃப் ரிலேட்டடாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. I think ஒரு சில பேர் வந்துட்டு நல்லதாக தான் நினைக்கிற மாதிரி இருக்கு, எல்லாரும் சொல்ல முடியாது. But very fewest 1 or 2 கூட சொல்லலாம். சி ஆக்சுவலி வந்துட்டு பைல் நம்பர் 2 வந்துட்டு ரொம்ப இப்போதான் வந்து கம்பேரிட்டிவ்லி முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லா பெட்டர் ஆகிட்டு வர மாதிரி இருக்கு. சர்வைவர்னு கூட சொல்லலாம். நீங்க ரொம்ப போராடி நிறைய ஒரு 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 மேல் வந்துட்டே இருக்கிறீங்க. அண்ட் அதை வந்து நீங்க கவனிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லா கவனிக்கிறாங்க உங்க முன்னேற்றத்தை. ஸோ நல்லதாவே தான் பேசுறாங்க. It may be your family members ஒரு சம் ஒன் வெரி க்ளோஸா கூட வந்துட்டு இருக்கலாம். உங்களை பத்தி நல்லா தெரிஞ்ச நபரா கூட இருக்கலாம். அண்ட் லைஃப்பை வந்துட்டு நீங்க லீடு பண்ணி போயிட்டு இருக்கிறீங்க. மற்றவங்களை டிபெண்ட் பண்ணிட்டு இருந்த பைல் நம்பர் 2 இப்போ நீங்களே உங்க வாழ்க்கையை லீடு பண்ற அளவுக்கு முன்னேறி இருக்கீங்கன்ற ஒரு குட் பேச்சுகளும் போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் கண்டிப்பா வந்துட்டு இது it's a very good energy தான் சோஃபார் காமிக்குது. And responsibilities yes, confidence yes. ரொம்ப ஒரு நீங்க மாறினது வந்துட்டு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா கூட இருக்கலாம். Because வந்துட்டு பைல் நம்பர் 2 வந்துட்டு ஒரு ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப இன்னசென்ட்டா இருந்த நபரா இருப்பீங்க. இப்போ வந்துட்டு உங்க லைஃபையும் சரி லைஃப் சேலஞ்சஸையும் நீங்களே ஃபேஸ் பண்ற அளவுக்கான கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. ஒரு சில பேருக்கு கம்ப்ளீட்லி வந்தாச்சு ஆல்ரெடி. அது வந்து உங்களுக்கு பிடிக்காத நபர் வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சு கூட ரொம்ப நாளா இருந்திருக்கலாம். ஆனா அது ப்ரூஃபும் பண்ணிருப்பீங்க. பைல் நம்பர் 2 வந்துட்டு it's getting different. பயந்து பயந்து இருந்த பைல் நம்பர் 2 இப்போ லைஃபோட கான்ஃபிடென்சஸ் அதிகம், லைஃபோட சேலஞ்சஸை போல்டா ஃபேஸ் பண்றாங்க. ஆச்சரியமா இருக்கு, இந்த அளவுக்கு மாறுவாங்கன்னு நினைச்சு பார்க்கல. ஸோ பட் ஆனா அந்த நபர் சம்திங் உங்ககிட்ட வந்துட்டு ஒரு மிஸ் பண்றாங்க. லைக் ஒரு வெரி குட் அண்ட் ப்ராப்பரான ஒரு கான்வர்சேஷன் உங்க கூட வச்சுக்கணும்னு அவங்க ஆசைப்படுற மாதிரி இருக்கு. It's like அவங்க வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்றாங்க அந்த ஒரு குட் கான்வர்சேஷன் உங்ககிட்ட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பார்ப்போம்.
உங்களோட அந்த ஒரு சில ஓல்டு மெம்பர்ஸ் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்கு உங்களோட க்ரோத்தை பார்த்துட்டு. ஸோ இந்த காசிப் வந்துட்டு வேற யார்கிட்டயோ அதை பத்தி பேசிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, இல்லை அவங்ககிட்டயே பேசிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. Yes, got justice, beautiful justice. So இது என்ன அப்படின்னா அதுதான், நீங்க வந்துட்டு யார் வந்து உங்களை நல்ல பெருமையா நினைக்கணும்னு அதாவது யார் வந்து உங்களை பத்தி நல்லதா நினைக்கணும், உங்களை பத்தி நல்ல ஒரு வர்த்தான ஒரு நபர்னு நினைக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த நபரே பேசியிருக்க வாய்ப்புகள் அதிகம். But at the same time ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இருந்தாலும் கூட ஒரு see got this beautiful justice energy completely வந்துட்டு எல்லா ஆன்சரும் கொடுத்துருக்கு ஆல்மோஸ்ட். அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஒரு கியூரியாசிட்டியும் வந்துட்டு இருக்கு. வெரி க்ளோஸா இருக்கவங்க என்ன பண்ணா, எப்படி லைஃப்ல இம்ப்ரூவ் பண்ணாங்க, என்ன செஞ்சு இம்ப்ரூவ் பண்ணாங்க, ஸோ இந்த ஒரு கியூரியாசிட்டி பத்தியும் யார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் இருக்கு. So this is something getting very deeper. Okay, so pile number 2, that's all. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ, the self. So what is a gossip? என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு பின்னாடி பேசிட்டு இருக்காங்க? பைல் நம்பர் 3க்கு சைலண்ட் எனிமீஸ் இருக்காங்களோ? உங்களுக்கு பிடிக்காதவங்க இருக்காங்களோ? எஸ். சரி, பைல் நம்பர் 3 வந்துட்டு சோஃபார் எனக்கு வர ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, very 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 good improvements இருந்திருக்கு, வெரி குட் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்திருக்கு. அண்ட் இன்னுமே இருக்க மாதிரி இருக்கு. ஸோ this gossip பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுற மாதிரி இருக்கும். இனிமேல் வந்து ஒரு ஹாட் டாபிக்கே வந்துட்டு நீங்களா இருக்க வாய்ப்பு இருக்கு ஒரு சில பேர் லைஃப்ல. சோஃபார் இருந்திருப்பீங்க, பட் இனியும் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ பைல் நம்பர் 3யோட லைஃப்ல வெரி ஹியூஜ் சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள்ல. ஸோ நீங்க வந்து மோர் ஆஃப் அந்த பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜியும் ரைஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு லவபிள் எனர்ஜியும் வந்துட்டு ரைஸ் பண்ணுவீங்க. இது வரைக்கும் உங்களை பார்த்து வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கி போனவங்க உங்ககிட்ட வாலண்டியரா வந்து பேசணும்னு நினைப்பாங்க, தானா வந்து பேசணும்னு நினைப்பாங்க. அண்ட் உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பேசுவாங்க. ஓகே, ஸோ எஸ்பெஷலி உங்களோட சைலண்ட் எனிமீஸ்ன்னு இருப்பாங்கல்ல, உங்களை பிடிக்காதவங்கன்னு இருப்பாங்கல்ல, ஸோ அந்த நபர் ஆல்சோ வந்துட்டு கண்டிப்பா இது வரைக்கும் உங்களை பத்தி பேசின விதங்கள் இனி வந்து டிஃபராக இருக்கும். But at the same time பொறாமைகள் எதிர்பார்க்கலாம். That's normal இல்லையா? பைல் நம்பர் 3யோட லைஃப்ல உங்களை சுத்தி பொறாம படலைன்னா தான் ஆச்சரியம். அப்படிதான் இருக்கு. Because அந்த என்விரான்மெண்ட்ல தான் இருக்கீங்க. பட் வெரி குட் எனர்ஜி எனக்கு தெரியுது. Yes, it is something. Universe வந்துட்டு சம் பீப்புள் உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கலாம். லைக் you know, நீங்க கஷ்டப்பட்டப்போ வேண்டான்னு போனவங்க, நீங்க நல்லா இனி இருந்தப்போ சரி இருக்கிறப்போ சரி அட்வான்டேஜ் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. And they're also planning. உங்களோட லைஃப்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்திருக்கு, இன்னும் வரும். ஸோ அட்வான்டேஜ் எடுப்பாங்க. So be choosy. Okay, உங்களை ரொம்ப செலக்டிவா இருங்க. அண்ட் என்ன மாதிரியான எனர்ஜி பீப்புள் ஸ்ப்ரெட் பண்றாங்களோ அந்த விஷயத்திலும் செலக்டிவா இருக்கணும். பேலன்ஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகே, because people உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கான planning is also going on. Careful. And வந்துட்டு சி பைல் நம்பர் 3யை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி காசிப் வந்து உங்களோட இண்டிவிஜுவல் செல்ஃப் பத்தி தான் இருக்கும். மோஸ்ட்லி அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். நீங்க என்ன செய்யறீங்க, நீங்க எப்படி அதெல்லாம் வந்துட்டு தாண்டி நீங்க இண்டிவிஜுவலி எப்படி வந்து டிஃபரெண்டா இருக்கீங்க, எப்படி க்ரோ ஆயிருக்கீங்க, எப்படி ஷைன் ஆகுறீங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுதான் வந்துட்டு அதிகமா தெரியுது. I think 2026 maybe pile number 3க்கான ஒரு இயரா இருக்க வாய்ப்பு இருக்கு. So you got this beautiful energy. See இந்த பீகாக் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ நீங்க க்ளோ, நிறைய க்ளோனஸ் தெரியுது, பயங்கரமா க்ளோ ஆவீங்க. ஒரு அழகுங்கிறது வந்துட்டு உங்களோட வார்த்தைகள், உங்களோட வாய்ஸ் எஸ்பெஷலி, அண்ட் நீங்க பேசுற விதம், அதே மாதிரி உங்களோட லுக்ல இருந்து ஹேர் ஸ்டைல இருந்து கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு டூ மச் ஆஃப் லவ் இருக்கும். சி உங்களுக்கு இந்த கார்டை பாருங்களேன், எப்படி வந்துட்டு கம்ப்ளீட்லி சி இந்த எனர்ஜி தான் அதிகமா இருக்கும். See you can see red colour, pink, white. So கம்ப்ளீட்டா ஒரு பீஸ்ஃபுல்லான, இந்த கார்டை பார்த்தாவே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு எனர்ஜி இருக்கு. ஓகே, அந்த அந்த கலர்ஸ் எல்லாம் பார்க்கறப்போ ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல் இருக்கும், and too much of self love அதிகமா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் வந்துட்டு கண்டிப்பா இருக்கும். Okay, so Temperance, Hanged Man, yes absolutely. Pile number 3யை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, இனி வந்துட்டு 2026ல கம்ப்ளீட்லி சென்டர் ஆஃப் அட்டென்ஷன் நீங்களா ஒன்ஸ் அகேன் இருப்பீங்க. சோஃபார் உங்களோட காசிப் அடுத்த வருஷத்துக்கு நீங்க பிளான் பண்றீங்களோ இல்லையோ, உங்களை சுத்தி இருக்கவங்க பிளான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ சைலண்டா கவனிக்கிறாங்க. உங்களோட க்ரோத் இப்படிதான் இருக்கும்னு கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பி கேர்ஃபுல், நெகட்டிவ் சரௌண்டிங்ஸ் உருவாக வாய்ப்பு இருக்கும். Okay, so that's all for pile number 3. மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எவ்ரி திங் is பியூட்டிஃபுல்லான ஒரு மெசேஜஸ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. நன்றி.